மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் கொனி சீட்லர், ஒவேன்ரோன் அல்ப்ஸ், பிரான்ஸ். தலைப்பு ஞானத்தை விரும்புதல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி பதினோராம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகளெல்லாம் அதற்கு நிகரல்ல. நீர் விரும்புவது என்ன? ஞானம் அவற்றில் முதலாவதாக இருக்கிறதா? நான் உண்மையைச் சொல்வதானால் ஞானம் எனக்கு தேவைதான், ஆனால் முதலாவதாக இல்லை. எனக்கு உடனடியாக தேவைப்படுவது சமாதானமான உறவுகள். மற்றவை அந்தந்த நாளுக்குரிய உலக பிரகாரமான தேவைகள். அவைகளை விரும்புவதிலும் எந்த தவறும் இல்லை. ஆனால் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் என்னுடைய விருப்பங்களை சவாலுக்கு உட்படுத்துகிறது. மற்றவைகளிலும் பார்க்க ஏன் ஞானத்தை அதிகம் விரும்ப வேண்டும்? நீதிமொழிகள் புத்தகத்தை முழுவதுமாக வாசித்தால் ஞானமே எல்லாவற்றிலும் மேம்பட்டது ஏன் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். நாங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாவற்றிலும் கடவுளை மையமாக வைத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை முறையை அறியலாம் என்பது அதற்கு தெரியும். அதை நாங்கள் செய்யும் போது கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட வழியிலேயே நடந்து உறவுகளில் சமாதானம், மற்றவர்களின் குறைவுகளில் பொறுமை, கடவுள் தந்திருப்பதில் திருப்தி ஆகியவற்றை காண்போம். எப்படியாயினும் இந்த வழியினால் கிடைக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம் நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வதாகும். அதிலும் பார்க்க விலையேற பெற்றது இவ்வுலகத்தில் ஒன்றுமில்லை. ஜெபம். இரக்கமுள்ள கடவுளே, உங்கள் ஞானம் தருகின்ற வழியை பின்பற்ற எமது உள்ளத்தை அதிலே வைத்திருக்க உதவி செய்யுங்கள். நீங்கள் எமக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க உங்கள் வழிநடத்தலை தாருங்கள். ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளுடைய ஞானம் நிறைந்த வழியை நான் பின்பற்றுவேன். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் அவருடைய வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.